நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தனித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. அவையும் தாம் உளவாக்கலும் உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அன்னவர்க்கே. கன்னித்தமிழ் வாழ்க, கம்பனடி பொலி வாழ்க. நன்றி, வணக்கம்.
அனைவரும் அமரலாம். இந்த நிகழ்ச்சிக்கு பாராட்டு நிகழ்த்துவதற்காக மருத்துவர் பா அருள்பாரி, அள்ளி கொடுக்கின்ற வள்ளல், இலக்கியவாதி, சிறந்த மருத்துவர், மிக சிறந்த அரசியல் தலைவராக இருந்த திரு பலராமன் எம்எல்சி, பெருந்தலைவர் காமராஜருடைய வலதுகரமாக இருந்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த பலராமன் அவர்களுடைய அருந்தமிழ் புதல்வர் மருத்துவர் பா அருள்பாரி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கவிஞர்களை பாராட்ட வேண்டும் என்கின்றார். எனவே முதலிலே சபரியை பற்றி பாட இருக்கின்ற கவிஞர் பிரேமாவதி அவர்களுக்கு பிஹெச்டி பண்ணாங்களா அவங்க? பிஹெச்டி பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், கொடுங்க. அடுத்து குகன் பற்றி கவிஞர் பொன் சித்ரா அவர்கள். திரிசடை பற்றி கவிஞர் எஸ் டி மோகன்குமார் அவர்கள். வாலி என்கிற தலைப்பிலே கவிஞர் ஆனந்த ஜோசப் அன்னையா அவர்கள்.
என்னுடைய நாற்பது ஆண்டுகால நண்பர்.
சுக்ரீவன் பாத்திரத்தை பற்றி கவிஞர் இரா சிவராமன் அவர்கள்.
செய்திருக்கிற முனைவர் லட்சுமிபதி அவர்களுக்கு நான் தாழ்மையோடு உங்கள் சார்பாக இந்த பொன் இந்த பட்டாடையை, இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கிறேன்.
கம்பன் விழாவை துவக்கி வைக்க பல்வேறு அவசர பணிகள் இருந்தாலும் நமக்காக இங்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக துவக்கி வைத்து நல்ல தமிழிலே கம்பனுடைய பெருமைகளை சொன்ன அருமை டாக்டர் மருத்துவர் கள்ளழகர் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடியை கம்பன் கழகத்தின் சார்பில் டாக்டர் பாரி அவர்கள் அணிவிப்பார். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்ற நெய்வேலியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தமிழ்ச்செம்மல் முனைவர் பேராசிரியர் தெய்வ சுமதி அவர்களுக்கு கவிஞர் பொன் செல்வகுமார் அவர்கள் பொன்னாடி அணிவிப்பார். இந்த நிகழ்ச்சிக்கு புரவலராக விடாமல் இதை செய்ய வேண்டும், விழாவை விழாமல் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பு கட்டளைக்கு இணங்க எங்களை உற்சாகப்படுத்தியிருக்கின்ற டாக்டர் பாரி அவர்களுக்கு இந்த பொன்னாடியை வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பிலே.
தொடர்ந்து இந்த கவியரங்கின் தலைமை பொறுப்பில் இருக்கின்ற என் இனிய நண்பர் பொன் செல்வகுமார் அவர்களுக்கு இந்த பொன்னாடியை டாக்டர் பாரி அவர்கள் அணிவிக்கின்றார். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடைபெறும். இப்பொழுது சிறப்பு நிகழ்ந்திருக்கிற தெய்வ மிக சரியான நேரத்தில் சரியான உரை நிகழ்த்தி அடுத்து கவியரங்கத்திற்கு வாய்ப்பளித்த பேராசிரியை தமிழ்ச்செம்மல் முனைவர் தெய்வ சுமதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்மையிலே சமூக சேவைக்காக அமைச்சரிடத்திலே சேவை செம்மல் என்கிற விருதை பெற்ற இனிய நண்பர் வேலூர் கம்பன் கழகத்தினுடைய அடுத்த ஆண்டு தொடர்ந்து பணி செய்ய காத்திருக்கிற என் இனிய நண்பர் சுரேஷ் அவர்களுக்கு இந்த பொன்னாடியை கம்பன் கழகத்தின் சார்பிலே டாக்டர் அருள் பாரி அவர்களை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். செல்வா, அந்த புக்கு ஒன்று எனக்கு புக்கு புக்கு அதான்.
எதிரிலே உள்ள அரசு உயர்நிலைப்பள்ளி சிறப்பாக நடைபெற்று நடைபெற்றது. இந்த ஆண்டு நடக்குமோ நடக்காதோ என்ற ஒரு கால கட்டாயத்தில் வந்து லட்சுமி லட்சுமிபதி ஐயா வந்து கேட்டார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கு நான் செய்யலாம் சார் அப்படின்னு சொன்னேன். கடந்த ஒரு வாரத்துக்குள்ளே தான் இந்த விழாவை பற்றியே திட்டமிட்டு இந்த வருஷம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சீரிய முயற்சியில் தான் அந்த விழா வந்து இன்றைக்கி இங்கே நடக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்குது. அவருக்கு எங்கள் மைய நூலகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவை மைய நூலகத்தில் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி வந்து என்கிட்ட கேட்டார். நாங்களும் நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தின்னு இருக்கிறோம். இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் நல்லுலகர் ஏ ரவி அவர், வாலி என்ற பாத்திரத்திற்கு கற்றுணர்ந்துள்ள ஆனந்தன் ஜோசப் அண்ணானையா அவர்களையும் சுக்ரீவன் என்ற
ஐயா கணேசன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற பிஎஸ்எல்எஃப் எல்எம்எஃப் அலை இரா சுந்தரராஜன் அவர்களை முன்னிலை உரை நிகழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆடையாக சூடிக்கொண்ட தமிழ் மொழியை சுவைக்கையிலே நம் எல்லோருடைய உள்ளமும் நித்தம் நித்தம் இனிப்பாகவே இருக்கின்றது. தமிழ் இலக்கியத்தை பொறுத்த மட்டிலே கம்பராமாயணம் ஒரு முக்கியமான இலக்கியம் என்று எல்லாரும் சொல்வார்கள். பாரதி கூட சொல்வார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி கண்ட தமிழ் மொழி போல் இனிதாவில்லை என்று சொல்லும்போது, யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனைப் போல் பாரதி போல் யாரும் கண்டதில்லை என்று சொல்வார்கள். கம்பனை எழுதிய கம்பராமாயணத்தில் ஒரு பத்தாயிரம் கவிதைகள் எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுவார், கண்ணதாசன் ஒரு கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார், கம்பனை போல் பத்தாயிரம் கவிதைகள் சத்தான கவிதைகளை முத்தாக வடித்தெடுத்த கம்பனுக்கு ஈடாக வித்தாக இனிமேல் ஒருவரும் பிறக்கப் போவதில்லை என்று சொல்வார்கள். இந்த கம்பராமாயணத்தை அவ்வளோ ருசி இருக்கிறது. கம்பராமாயணத்தில் என்னதான் இருக்கிறது என்று கேட்பார்கள். கம்பராமாயணத்தில் வீரம், ஒழுக்கம், துரோகம், என்னென்ன பாத்திரங்கள் நம்ம இருக்கிறோ அத்தனை பாத்திரங்களுக்கும் உண்டான அனைத்து குண குணா குணப்பாத்திரங்களும் குணநலங்களும் அதில் இருக்கின்றது. அந்த கம்ப ரசத்தை தமிழ் மக்கள் எல்லோரும் பருக வேண்டும் என்பதற்காகவே சென்னையிலிருந்து கம்பன் கழகம் என்று நிறுவி ஆங்காங்கு எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் கம்பன் கழகம் ஒன்றை நிறுவி கம்பன் ரசத்தை பருகுவதற்கு கவியரங்கம், பட்டிமன்றம் போன்றவற்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, நான் கல்லூரி படிக்கும் காலத்தில் அப்போ தூர்தர்ஷன் என்று மட்டுமே இருந்தது. அப்போது பார்த்தால் வழக்கமாக கம்பன் பட்டிமன்றம் நிறைய வரும். அதில் எனக்கு விழுந்த கீவா ஜெகநாதன், நீதியரசர் பூமு இஸ்மாயில் அவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். சா கணேசன் என்று ஒருத்தர் இருந்தார், வயதான பெரியவர். சா கணேசன், கம்பனடி கோழி, சிலம்பொலி செல்லப்பன் போன்ற பெரியவர்களெல்லாம் அவ்வப்போது கம்பன் பட்டிமன்றத்திலே கம்பனை பற்றிய குணாதிசயங்கள், கம்பன் தனி பட்டிமன்றம் நிறைய சொல்லியிருக்கார்கள். அந்த காலத்தில் கிட்டத்தட்ட நானும் நாற்பது வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். வருடா வருடம் கம்பன் கழகம் ஒரு சிறந்த ஒரு பட்டிமன்றம், கவியரங்கம், கம்பன் பாத்திரத்தில் வருகின்ற எல்லா பாத்திரங்களை பற்றிய தனி குண நலன்களை பற்றி விரிவாக மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே வேலூர் கம்பன் கழகமும் கம்பனுடைய கம்ப ரசத்தை இந்த வேலூர் வாழ் மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள என்பதற்காக இந்த ஒரு சிறந்த ஒரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தனி உரை, கவியரங்கம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இவையெல்லாம் கேட்டு நீங்கள் மகிழ்வ வேண்டும். வருங்காலங்களிலே இந்த கம்பன் கவியரங்கம் பட்டிமன்றம் சிறப்பாக நடைபெற பொதுமக்களை நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். இந்த கம்பன் கவியரங்கம் சிறப்பாக நடைபெற எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் கம்பன் விழாவை துவக்கி வைத்து முன்னிலை உரை நிகழ்த்தினீர்கள். மிக விரைவில் நீங்கள் சார்ந்திருக்கின்ற அலைன்ஸ் இயக்கங்களிலே இப்போ துணை ஆளுநராக இருக்கின்றீர்கள். மிக விரைவில் ஆளுநராக வரப்போகின்றீர்கள். அதனால் இந்த சபையின் சார்பில் உங்களுக்கு முன்கூட்டியே வாழ்த்துக்களை தெரிவிக்க நாங்கள் ரொம்ப பெருமைப்படுகிறோம்.
இந்த நிகழ்ச்சி பெட்ரோலை நம்ம பரிசீலிக்க நம்ம ஆடிட்டர் நிர்மல்குமார், பக்கத்தில் நம்ம நண்பர்களாம் பெரிய அளவில் நடத்த வேண்டிய நிகழ்ச்சி ஐயா அப்படின்னாரு. இந்த ஆண்டு நம்மளால் அது இதற்கு மேலே என்ன பேச்சாளர்களோட நிலைமை உங்களுக்கே தெரியும். யாருமே இப்போ ஐம்பதாயிரத்துக்கு குறைவாக பேச்சாளர்கள் வரல. இருக்கிற உண்மை நிலைமை நான் ஏன்னா கம்பன் கழக செயலாளராக இருந்து ஏறக்குறைய அந்த பெரியவரோட நம்ம எஸ் என் குப்புசாமி முதலியாரோட முப்பத்தைந்து ஆண்டுகள் பயணித்தவர். அவர் இல்லாமல் ஏழு ஆண்டுகள் தனியாகவும் நடத்தினோம். ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல நடத்தினோம். இப்போ கடந்த ஓராண்டு இந்த கொரோனாவில் விட்டுட்டோம். அதற்கு பிறகு நம்மால் அந்த நிகழ்ச்சியை நடத்த தொடர்ந்து பெரிய அளவில் நடத்த முடியாத காரணம் பேச்சாளர்களை அழைக்க முடியவில்லை. குறைந்தபட்சம் ஒரு லட்சத்துக்கு மேலே தான் பட்டிமன்றமே. அப்படின்ற நிலையில வேலூரின் நிலைமை, புரவலர்களுடைய எண்ணிக்கை குறைவு, ஆதரவு குறைவு என்பதனாலே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிச்சயமாக பெரிய அளவிலே கம்பன் விழாவை நம் வேலூரில் நடத்துவோம். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. என் இனிய தோழர், இன்றைய கவியரங்க தலைவர் கவிஞர் பொன் செல்வகுமார் அவர்கள் இதை கண்டிப்பாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே பெரிய அளவிலே நடத்த வேண்டும் என்று அவரும் விருப்பம் தெரிவித்திருக்கிறார். நிச்சயமாக நாம் அதை செய்வோம். இந்த நிகழ்ச்சிக்கு பெரிய அளவிலே புரவலராக இருந்து நடத்த வேண்டும் என்று என்னை அன்போடு கட்டளையிட்டவர் அருமை மருத்துவர் ப அருள்பாண்டி. அவருடைய தந்தையாரை போலவே சமூக பணியிலே அக்கறை உடையவர். அவர் ஒரு கிராம ஒரு ஊராட்சி பஞ்சாயத்துக்கு தலைவராக இருக்கார். இப்போ இந்த காலத்தில் ரொம்ப பிஸியான டாக்டர் அவர். ஆனாலும் கூட அந்த ஊர் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் மக்களால். அதனால் அவர் இதில் ரொம்ப ஆர்வம் காட்ட மிகச்சிறந்த இலக்கியவாதி. அவர் சார்ந்திருக்கின்ற மருத்துவர்கள் சங்கத்திலே பெரிய அளவிலே பட்டிமன்றம் நடத்தியிருக்கிறார். ஐஎம்ஏ ஐஎம்ஏ அமைப்பிலே அவர் பட்டிமன்றம் நடத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட மருத்துவர் இந்த நிகழ்ச்சிக்கு பாராட்டுரை வழங்க பின்னால் இருக்கிறார். இந்த விழாவை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்த வேண்டும் என்று நாங்கள் பிஎஸ்எல்எஃப் எல்எம்எஃப் அலை மருத்துவர் மு கள்ளழகர் அவரை திருவண்ணாமலையிலே ஒரு நிகழ்ச்சியை சந்தித்து கேட்டபோது மறுப்பு தெரிவிக்காமல் உடனடியாக ஒத்துக்கொண்டார். அவருக்கு இந்த சபையின் சார்பிலும் வேலூர் மக்கள் சார்பிலும் நன்றியை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அவர் இன்டர்நேஷனல் டைரக்டர், உலகளாவிய அந்த அலையன்ஸ் சங்கத்தினுடைய இயக்குனர், வேலூர் மண்ணுக்கு சொந்தக்காரர், பெரிய போஸ்டில் இருக்கார். ஆனாலும் அவர் ராமர் சம்பந்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியை, கம்பன் சம்பந்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியை கள்ளழகர் துவக்கி வைத்தால் எவ்வளவு பெருமையாக பொருத்தமாக இருக்கும் என்று நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் என்னுடைய நண்பர் மோகன் இடத்தில் சொன்னேன். அவரும் ஐடி இன்டர்நேஷனல் டைரக்டர் அவர்கள் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வரவழைத்தார்கள். அவர் இங்கே வருகை தந்தது நிச்சயமாக நமக்கு பெருமைக்குரிய ஒரு செய்தி. சிறப்பான பேச்சாளர், அவரும் மருத்துவர்.
இன்று உலகளாவிய அந்த இயக்கங்களுடைய பன்னாட்டு இயக்குநராக இருக்கிறார், பெரிய வழிகாட்டியாக இருக்கிறார். கல்லூரியிலே பயிற்சி தருகிற அளவிற்கு கிராஜுவேட்ஸ் உருவாக்குகிற உயர்ந்த நிலையிலே இருக்கின்றார் ஐயா டாக்டர் மருத்துவர் மு கள்ளழகர் அவர்கள். அவர்களும் இந்த விழாவை இப்போது துவக்கி வைத்து சிறப்புரையாற்றுமாறு உங்கள் சார்பிலே மிக்க பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விழாவை துவக்கி வைத்த மரியாதைக்குரிய பிஎஸ்எல்எஃப் எல்எம்எஃப் அலை மருத்துவர் மு கள்ளழகர் அவர்களுக்கு வேலூர் கம்பன் கழகம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. ஐயா அவர்கள் சொன்னது போல திருப்பத்தூர் கம்பன் கழகத்தை விட நாம் நடத்தி வந்த காலம் ஒன்று இருந்தது. இப்போது அவர்கள் மூன்று நாட்கள் நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அதை ஆரம்பித்து வைத்தது வேலூர் தான். அப்படி மூன்று நாள் கம்பன் விழாவை மிக சிறப்பாக நடத்தினோம். இப்போது அந்த தலைவர் நமக்கு இல்லை என்பது ஒரு பெரிய குறைபாடு தான். அதை நான் டாக்டர் பாரி அவர்களிடத்திலே தெரிவித்திருக்கிறேன். இன்னொன்று, பாண்டிச்சேரி கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா முருகேசனுடைய மாப்பிள்ளை, குழந்தைகள் நல மருத்துவர், அருளாளர், மிக சிறந்த மருத்துவர், அவர் கம்பன் பற்றாளர். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற இருக்கிறார், நிச்சயமாக வந்து விடுவார். அவர் அல்லது நமது மருத்துவர் அவர்களை கம்பன் கழகத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று மிக சிறப்பாக வழிகாட்ட வேண்டும் என்று நான் அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறேன். நிச்சயமாக அவர்களெல்லாம் முன் வந்தால் நம்மாலும் அதை அழகாக செய்ய முடியும். ஏன்னா களப்பணிக்கு இப்போ இளைஞர்கள் தயாராக. இப்போ பாருங்க, கவியரங்கை யாரும் நடத்துறதில்லை, கம்பன் கவியரங்கை நடத்த முடியறதில்லை. காரணம், இப்போ வாலி அவர்கள் கடைசியாக வேலூரை வேலூருக்கு அழைத்து வந்தோம். அப்போதே அவருக்கு நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தோம் வாலிக்கு. அதுக்கு அந்த கவிதை அரங்கத்திலே கவிதை பாடுவதற்கு நம்ம வேலூரிலே யாரும் முன் வரல. அப்படி கவியரங்கிலே பங்கு பெறுவது சிரமம், கவியரங்குக்கு தலைமை தாங்குவது சிரமம் என்கின்ற சூழ்நிலையில் தான் நம் கம்பன் விழாக்களை நடத்தி வந்திருக்கிறோம். இப்போ சென்னை போன்ற இடத்துல வைரமுத்து போன்ற பெரிய கவிஞர்கள் தலைமையாக ஒத்துக்கொள்கிறார்கள். காரணம், அங்கே பெரிய அமைப்பு, ஆர் எம் வீரப்பன் தலைவர். பாண்டிச்சேரியிலே முன்னாள் முதல்வர், இன்னாள் முதல்வர், சபாநாயகர் அனைவருமே அங்கே உறுப்பினர்கள். மிகப்பெரிய ஃபண்டு இருக்கு அங்கே, தொகை போதுமான தொகை. மூன்று நாட்கள் நிகழ்ச்சி. முதல் நாள் நிகழ்ச்சி அன்றைய மத்திய சபாநாயகர் வீட்டில் விருந்து, இரவு விருந்து அந்த மாநில மாநகர மேயர், மறுநாள் காலையில இன்றைய முதல்வர். அப்படி முதல்வர்கள் ஒன்பது முதல்வர்கள் ஒன்பது வேளைக்கு விருந்து கொடுக்கிறார்கள் தமிழ் அறிஞர்களுக்கு பாண்டிச்சேரியில. அப்போது ஒவ்வொரு இப்போ பாண்டிச்சேரி போயிருந்தார் அவர், நம்ம நண்பர், இப்போ நம்ம கம்பன் வாழ்த்து பாடினார் அவர். அந்த அளவிற்கு இப்போ வேலூர் கம்பன் கழகம் என்றால் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி கார் கொடுத்துருவாங்க நமக்கு. ஒரு மூணு இடத்துல சர்க்கியூட் ஹவுஸு, பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ரூமு, அந்த அளவுக்கு நம்ம செய்யலைன்னா கூட ஒரு பேச்சாளரை கூட்டு வந்து ஒரு நாள் நிகழ்ச்சி கூட நடத்துறதுக்கு குறைந்தபட்சம் அவ்வளோ செலவாகிறது என்பதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிச்சயமாக நாம் நல்ல அருமையான ஒரு நிகழ்ச்சியை நம்மால் நடத்த முடியும் என்ற நம்பிக்கையை சொல்லி, ஏனென்றால் இந்த பட்டிமன்றத்தில் இந்த கவியரங்கத்தை அறிமுகம் செய்வதும் இந்த கம்பன் கழகத்தினுடைய நிகழ்வுகளை அறிமுகம் செய்வதும் எனக்கு பொறுப்பு என்பதனாலே நான் உங்களிடத்திலே அறிமுக உரையாக இதை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். ஏனென்று கேட்டால் கம்பன் சொல்கிறார், உள்ளது ஒன்று ஈயா நாயின், பாக்கெட்டில் இருக்குது கொடுக்க ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்க, அவன் இருந்து என்ன லாபம்? உள்ளது ஒன்று ஈயா நாயின் உடைந்த போது உதவா நாயின், உடைந்த போன போது நீ உதவணும். ஒரு பாக்கெட்ல பையில நீ கையில காசு வச்சிருந்தா நீ கொடுக்கணும். உள்ளத போது கொடுக்கணும், இருக்கும்போது கொடுக்கணும், உடைந்த போது நீ உதவணும். அப்படி செய்யறதா மனுஷன் தன்மைன்னு யார் சொன்னது? இல்லை, ராமர் சொல்றாரு. ராமருக்கு அப்படி கோபம் வராது. விபீஷணனை வந்து கட்சி மாதிரி சேர்றார். ராமர் கேட்கிறார், எல்லாரையும் கேட்டுட்டு வர்றார். அப்ப எல்லாரும் விபீஷணனை சேர்க்க வேணாங்கிறாங்க. அப்ப கடைசியில ராமன் சொன்னதான் இது, உடைந்தவர்க்கு உதவா நாயின் உள்ளது ஒன்று ஈயா நாயின் அடைந்தவர்க்கு அருளா நாயின் அவன் ஆண்மை என்ன, அவன் அறம் என்ன என்று கேட்டது ராமன். அப்படிப்பட்ட காதை இந்த ராமகாவியம். ஏறக்குறைய ஆறு காண்டங்கள், நூத்தி பதினெட்டு படலங்கள், பத்தாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு பாடல்கள். கவி சக்கரவர்த்தி என்கிற புகழ் பெற்றவர் கம்பன். கல்வியில் சிறந்த நாடு தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த நாடு தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் என்ன ஐடென்டிஃபிகேஷன், என்ன முகவரி என்றால் இது கம்பன் பிறந்த நாடு என்று சொல்கிற அளவிற்கு பெருமைக்குரிய கவி சக்கரவர்த்திக்கு விழா எடுப்பது நமக்கு பெருமை. ஒரு காலத்தில் வேலூர் கம்பன் விழாவிற்கு அவ்வளவு பெருமை இருந்தது. இன்றைய பாரதி பாஸ்கரில் இருந்து பர்வீன் சுல்தானா இருந்து ஆரம்ப காலத்திலே நமது மேடையில் தான் அறிமுகமானார்கள் வேலூரில். அப்படிப்பட்ட மேடை கம்பன் மேடை. இருந்தாலும் இதே வெங்கடேஸ்வரா திருவேங்கடவன் மேல்நிலைப் பள்ளியிலே தான் கம்பன் கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. இங்கே நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. நடுப்புற ரெண்டு வருஷம் நம்ம விட்டுட்டோம். அதனால தான் இந்த இந்த ஆண்டு இதில் நாற்பத்தி ஏழுன்னு கூட நான் போடுவதற்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது, படலை போடலை. அடுத்த ஆண்டு நிச்சயமாக விழா நடத்துகிற போது நாம் நாற்பத்தி ஏழாவது ஆண்டாக நிச்சயமாக கம்பன் விழாவை நடத்துவோம். இந்த நிகழ்ச்சிக்கு புரவலராக இருந்து நம்மை வழிநடத்துகிற மருத்துவர் ப அருள்பாரி, மருத்துவர் வ அருளாளன் ஆகிய இரு புரவலர்கள் மற்றும் இங்கு இருக்கின்ற நிறைய நண்பர்கள், இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கின்ற பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள், ஊடகவியல் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் அனைவரையும் வேலூர் கம்பன் கழகம் நன்றியோடு வரவேற்கிறது. தொடர்ந்து இப்போ நம்ம அருமை நண்பர் ஒரு காலத்திலே ஜெயா டிவியிலும் இப்போது சிறப்பு நிருபராகவும் இருக்கின்ற என் இனிய நண்பர் திரு சிவமூர்த்தி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் நான் அன்போடு வரவேற்கின்றேன். கம்பன் காட்டுகின்ற அறம், கம்பன் காட்டுகின்ற பாத்திர திறமை, இது இந்த தலைப்பில் ஒரு அருமையான கவியரங்கம். இது திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியிலிருந்து இந்த கவியரங்கத்தை தலைமை பொறுப்பு ஏற்றிருப்பவர் ஒரு காலத்திலே வேலூரிலே பெரிய முதல் மூவர் அணி வேற, பேராசிரியர் அப்துல் ரஹ்மான், பேராசிரியர் அப்துல் காதர், பேராசிரியர் அலிபூர் ரஹீம். அவரை மறந்துடுச்சு இந்த நாடு. நாடுனா நம்ம ஊர் காட்பாடியிலே மிக சிறந்த கவிஞர் பேராசிரியர் அலிபூர் ரஹீம். இந்த மூன்று பேர் தான் புது கவிதையிலே கவிதை உலகிலே மிகப்பெரிய முன்னோடிகள். அதற்கு அடுத்து வேலூரிலே மூன்று பேர் வந்தாங்க. இந்த மூன்று பேர் இளம் கவிஞர்களை நான் பெருமையுடன் அறிமுகப்படுத்துகிற போது உடன் இருந்தவர் பொன் செல்வகுமார், கவிஞர் செழியன், கவிஞர் அன்பு. மூன்று பேரும் வேலூரில் அவங்களுக்கு அடுத்து ஒரு புது கவிதையிலே தாக்கத்தை உருவாக்கியவர்கள். அதிலே பொன் செல்வகுமார் அவர்கள் மிக சிறப்பாக, அதாவது கவிதை என்றால் அந்த தலைப்புக்கு தகுந்த மாதிரி கவிதை படிப்பதற்கு வல்லவர். நான் கேட்டவுடனே ஒத்துக்கொண்டார். அது மட்டுமல்ல, எனக்கு தெரிஞ்சு கம்பன் கழகத்தில் தன் மனைவியையும் கவிதை பாட அழைத்து வந்த இந்த பாட்டரங்கில் பங்கு பெற தன் மனைவியையும் பாட்டரங்கிலே பங்கு பெற வைத்திருக்கிறார். ஆக இது ஒரு கவிதை ஜோடி இன்றைக்கு உங்களை பெருமைப்படுத்திருக்கிறது. ஏன்னா கம்பன் கவியரங்கிலே தான் கவிதை பாடுவது மட்டுமல்லாமல் தன் மனைவியையும் பிரேமாவதியையும் இந்த கவியரங்கத்திலே சபரியை பற்றி பாடுவதற்கு அழைத்து வந்திருக்கிறார். அவருக்கு உங்கள் சார்பிலே நான் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சபரியை பற்றி கவிஞர் அவர் அவருடைய மனைவியும், குகனை பற்றி கவிஞர் போ சித்ரா நிறைய கவியரங்கம் பங்கேற்றவர், திரிசடையை பற்றி கவிஞர் எஸ் டி மோகன்குமார் ஆளுநர் அவர்களே அறிமுகப்படுத்தியவர், வளரும் கவிஞர், வளர்ந்த பேச்சாளர், உயர்ந்த மனிதர். இந்த பாட்டரங்கில் படியேறி மேலும் உயர இருக்க அந்த பண்பாளருக்கு வாழ்த்துக்கள். திரிசடையை பற்றி அவரை பேச இருக்கின்றார். வாலி அருமை நண்பர் கவிஞர் ஆனந்த ஜோசப் பண்ணையா, நல்லாசிரியர் விருது பெற்றவர், நாடறிந்த பேச்சாளர், எழுத்தாளர், கவிஞர், சிறந்த ரொட்டேரியன். அவர் தான் இந்த கம்பன் கழகத்துக்கு பேனர் மற்றதெல்லாம் செஞ்சார். ஏன்னா செஞ்சதை நன்றியோடு நம்ம நினைச்சு பார்க்கிறோம். இந்த பேக்டிராப் கூட அவர் தான் இன்னைக்கு காலையில் வந்து கொடுத்து காட்டிட்டு போனார். அந்த அளவுக்கு ஆர்வமுள்ளவர், நிறைய சமூக பணிகள் செய்கிறவர். பிறகு சுக்கிரீவனை பற்றி கவிஞர் இரா சிவராமன், நான் அவரை சலவன்பேட்டை மேல்நிலைப் பள்ளியிலே ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். அப்போது அவர் மிக சிறந்த கவிஞர் என்பதை அறிந்தேன். அடுத்த கவியரங்கிலே நீங்கள் பங்கு பெறுகின்றீர்கள் என்று சொன்னேன். நிச்சயமாக இன்றைய நிகழ்ச்சிக்கு அவர் அழைத்திருக்கிறோம். அவரும் ஒரு சிறந்த கவிஞர், பல ஆயிரம் கவிதைகளை எழுதியிருக்கின்ற பண்பாளர் அவரும். அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தது மிகவும் பெருமையாக இருக்கிறது. என் இனிய நண்பர் மைண்ட் க்ளோரி டிவி சொந்தக்காரர் திரு பிரசாந்த் அவர்களையும் நான் அன்போடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பாத்திரங்கள் ரொம்ப முக்கியம். நீங்க கம்பன் பாத்திரங்கள்ல ரொம்ப முக்கியமானது இந்த அஞ்சு தான். மற்றது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் பேசப்பட்ட பாத்திரங்கள். இப்ப திருப்பி வாலி, சுக்ரீவர், பரதன், லட்சுமணன் எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேசினவங்க பேசியிருக்காங்க. அவங்கள பத்தி நாம பேசணும். ஆனா சபரி பத்தி எத்தனை பேர் பேசியிருக்கிறோம்? சபரி பேசியிருக்காங்களா கம்பராமாயணத்துல? ஜாம்பவான் பேசியிருக்காரா? ஜடாயு பேசியிருக்காரா? நினைச்சு பாருங்க. இப்ப பாருங்க, திரிசடை பேசியிருக்காரா? திரிசடை ராமனுடைய சீதையை கவர்ந்து சென்ற ராவணன் அசோகவனத்திலே சிறை வைத்த போது அவங்க தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்தார்கள் என்பதெல்லாம் ராமனை பதிவு பண்ணுகிறார் கம்பராமாயணத்தில் இருக்கு பதிவு. அப்படி இருந்த நிலையிலே காப்பாற்றியவர் திரிசடை. திரிசடை கம்பராமாயணத்தில் அதிகம் பேசல, ஆனா நாம பேச போறோம். அதுதான் இந்த தலைப்பு. அதனால இந்த கொஞ்சம் உற்சாகமாக இருந்து இந்த கவியரங்கம் நிறைவு கண்டிப்பாக ஏழு நாற்பத்தி ஐந்துக்கு முடிந்துவிடும் நிகழ்ச்சி, அதிலே மாற்று கருத்தே இல்லை. அதனால சிறப்பு பேச்சாளராக இப்போது வருகை தந்திருக்கின்றார்கள். கம்பன் காட்டும் சரணாகதியின் மேன்மை என்கின்ற தலைப்பிலே தமிழ்ச்செம்மல் முனைவர் தெய்வ சுமதி அவர்கள். அவர்கள் திருப்பத்தூரில் பணி செய்து இப்போ நெய்வேலியிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கிறார். கம்பன் காவியத்திலே ஆழங்கால் பட்டவர். அவரை அறிமுகப்படுத்துவதற்காக கவிஞர் பொன் செல்வகுமாரை அன்போடு அழைக்கின்றேன். இருக்கின்ற கவிஞர் பெருமக்களை நான் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். திரு மோகன்குமார், கவிஞர் மோகன்குமார் அவர்கள், கவிஞர் அன்னையா அவர்கள், கவிஞர் கோ சித்ரா அவர்கள், கவிஞர் சிவராமன் அவர்கள், பிரேமாவதி செல்வகுமார் அவர்கள்.